இந்த அத்தை எதுக்கு இப்போ சொல்லாமல் கொள்ளாமல் எனக்கும் தெரியாமல் நைஸாக எதுக்கு கடை வீதி பக்கம் போச்சு தெரியலையே. என்ன விஷயமா இருக்கும்? வரட்டும், இப்படி தானே போகணும், பார்த்துக்கலாம்.
இவ வேற இங்கேயே உட்காந்துட்டு இருக்காளே. சமையல் கடையில வேலை செஞ்சுட்டு இருப்பா, நைஸா உள்ள எடுத்துட்டு பைய வச்சுட்டு வந்துடலான்னு பார்த்தா இங்கேயே உட்காந்துட்டு இருக்காளே வா. சரி நைஸா போய் பார்ப்போம்.
அத்தை
மூஞ்சிய சிறப்பா வச்சுக்கிட்டு திரும்பும், அப்பதான் எதுவும் கேட்க மாட்டான். என்ன சொல்லு?
இங்கே ஒத்தி குத்து கல் மாதிரி உட்காந்துக்கணும்ல, என்ன பார்க்காம கொள்ளாம நைஸாக அந்த பைய எடுத்துட்டு எங்கே போறீங்க? பையில என்ன இருக்குது அத்தை?
இப்ப வச்சு உங்ககிட்ட சொல்லுமா, பையில என்ன வேணா இருக்கும், நான் எங்க வேணா போவேன், எங்க வேணா வருவேன், நீ யார் கேட்கறதுக்கு? அதெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காத, உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் கிடையாது.
ஏன் அவசியம் கிடையாது. நான் எங்கன்னா போனால் மட்டும் எங்கே போனேன் எங்கே வந்தேன் என்ன வாங்கினேன்னு இவ்வளோ துருவி துருவி விசாரிக்கிறீங்களோ. நீங்கள் எங்கே போனீங்கன்னு எனக்கு தெரிய தேவையில்லையா? சொல்லுங்க அத்தை, எங்கே போயிட்டு வரீங்கோ? அந்த பையில என்ன இருக்குதுன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும்.
அவசியம் தெரியணுமா? இந்த பையில ஒரு 4 புடவை இருக்கு, போதுமா?
புடவையா? எனக்கு அத்தை வாங்கிட்டு வந்தீங்கோ? எவ்வளவு பாசத்தை உங்களுக்கு என் மேலே. காட்டுங்கோ.
இந்தாம்மா, உனக்கு ஒன்றும் வாங்கலை நான். 4 புடவை எனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
4 புடவை உங்களுக்குங்களா? எதுக்கு அத்தை வாங்கிட்டு வந்தீங்க 4 புடவை? ஒரு புடவை வாங்க அம்புட்டு யோசிப்பீங்க, 4 புடவை எடுத்துட்டு வந்திருக்குன்னு சொல்றீங்க, எதுக்கு அத்தை?
அது என் நாத்தனார் அமெரிக்காலேருந்து வரால, அதுக்காக வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே பழைய துணியாக போயிடுச்சு பாரு. அவ வர அன்னைக்கு புதுசு புதுசாக ஒன்று ஒன்று கட்டிக்கலாம் பாரு, அதனால தான். இல்லை நம்மள தர குறைவா நினைக்க மாட்டாவோ, அதனால தான் 4 புடவை எடுத்துட்டு வந்தேன்.
சரித்த, ஒருவேளை அவங்க ஒரு 40 நாள் இங்கே தங்கினாங்கன்னா என்ன பண்ணுவீங்கோ? 40 புடவை வாங்கிட்டு வரீங்களாக்கும்?
40 நாள்லாம் அவ்வளோ நான் இங்கே தங்க விட மாட்டேன், நாலே நாளில் எப்படியாவது வெட்டி அடிச்சிருவேன், போதுமா?
உங்க மவ அதான் ஏன் நாத்தனார் வந்தா மட்டும் எத்தனை நாள் வேணா தங்கலான்னு சொல்றீங்கோ? உங்க நாத்தனார் வந்தா 4 நாள் விரட்டி விட்டுறீங்களாக்கும்? என்னத்த நியாயம் இது?
எல்லாம் எனக்கு தெரியும், வாயை மூடிட்டு போ.
வயசான கேள்வி, இதுவே டெய்லி ஒரு புடவை கட்டணுமாக்கும். அப்ப நானும் என்னை முதல்ல இப்பதானே பார்க்க போறாங்க, அவங்க பொண்ணுக்கு நானும் ஈக்குவலா இருக்கணுமாக்கும். நான் போய் ஒரு 10 சீலையாவது எடுத்துட்டு வாரேன். இந்த சீதாக்கா இங்கே தான் இருக்கிறாங்களாக்கும். நைஸாக போய் பயம்புறுத்துவோம். சீதாக்கா.
ஏ மினி.
அம்மா பேய்.
ஏய், என்ன பார்த்தா உனக்கு பேய் மாதிரி இருக்கா?
என்ன சித்தாக்கா இவ்வளோ மேக்கப் போட்டுனுக்குறீங்க? பார்த்த உடனே பக்குன்னு ஆயிடுச்சு பார்த்துக்கிடுங்க. எதுக்கு இப்போ இவ்வளோ மேக்கப்பு வீட்டுக்குள்ளேயே? சமைக்கிறதுக்கு எதுக்கா மேக்கப்பு?
அடி போடி, அது பெரிய கதையாக்கும். என் வீட்டுக்காரு காசு கொடுத்து வீட்டு செலவு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். நான் இது பத்தாதுன்னு சொல்ல, இதை வச்சு எப்படியாவது மேக்கப் பண்ணிக்கோன்னு சொன்னார். நான் என்னத்தான் மேக்கப் பண்ணிக்க சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்லருக்கு போய் நல்லா மேக்கப் போட்டுன்னு வந்தேன். வந்தா அந்த மனுஷன் என்ன செம்ம திட்டு திட்டி போட்டாருன்னா பார்த்துக்க. ஏன்னு கேட்டால் வீட்டு செலவுக்கு மேக்கப் பண்ணிக்கன்னு சொன்னா நீ உனக்கு போய் மேக்கப் போட்டுன்னு வந்துட்டியா அப்படின்னு கேட்டார். கேட்டது இல்லாமல் செம்ம திட்டு திட்டிட்டு போயிட்டாரு அந்த மனுஷன். சரி, காசு கொடுத்து போட்டந்த மேக்கப்பு இது ஏன் கலைக்கணும், இன்னைக்கு பூரா இருக்கட்டுமே நான் அப்படியே இருக்கிறேன்.
ஏன்க்கா வீட்டு செலவுக்கு மேக்கப் பண்ணிக்க சொன்னா நீங்கள் உங்களுக்கு மேக்கப் போட்டு வந்துட்டீங்களாக்கா? நல்லா வாங்கி கட்டிருப்பீங்களா அந்த அண்ணங்கிட்ட? பின்ன கோவம் வராதா? செலவுக்கு காசு கொடுத்தா இப்படியா பிஐ மாதிரி மாவா பிகின்னு வர வேண்டியது. சரி, மேக்கப் போட்டிங்கல்ல, என் கூட வாங்க கடைக்கு போகலாம்.
எதுக்கு இப்போ கடைக்கு? எப்போவே நான் தான் கூப்பிடுவேன், இப்போ என்ன நீ வந்து கூப்பிட்ற? நான் வரல, நான் சமைக்கணும்.
சமைக்கணுமா? நீங்களா? உங்க வாயிலேருந்தா இப்படி ஒரு வார்த்தை வருதுக்கா? அங்க இங்க குழம்பு வாங்கி பக்கத்து வீட்டுல சோறா வாங்கி அப்படியே வச்சு ஓட்டுற ஆளாக்கா நீங்க. இப்போ என்னக்கா சமைக்கணும்னு சொல்றீங்க? ஐயோ, என்னால் இந்த அதிர்ச்சி தாங்கிக்க முடியலக்கா.
ஏ மினி, உனக்கு இருக்கிற திமிரு இருக்கு பாரு, ரொம்ப தாண்டி அதை புணுக்கு. ஏன் நான் சோறே ஆக்க மாட்டேனா? என்னைக்கோ ஒன்றும் உடம்பு முடியலன்னா அக்கம் பக்கம் எதனா வாங்கியிருப்பேன். அதையே பெரிய இதுவாக சொல்லிட்டு இருக்க. நான்லாம் உன் கூட எங்கேயும் வரமாட்டேன். ஏற்கனவே அந்த மனுஷன் திட்டிட்டு போயிருக்காரு. சோத்தை பொங்கி வைக்கல என்ன உண்டிலாம் பண்ணிடுவாரு, ஆளை விட்டுடு.
அக்கா ப்ளீஸ்க்கா வாங்கக்கா என் கூட. எனக்கு தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் வந்து உங்களை கூப்பிட்றேன். நீங்கள் என்ன ரொம்ப தான் பண்ணுறீங்க. சரி, இப்போ என்ன சோறு பொங்கி வைக்கணும் அவ்வளோதானே? ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் வரேன். நீங்கள் சோத்தை பொங்கி வச்சுட்டு கிளம்பி ரெடியாக இருங்க, நம்ம போகலாம். சரியா?
அப்போ சரி, அப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு வா, அப்போ நான் கிளம்பியிருக்கேன், அப்போ போகலாம். சரி, ரேஷனுக்கு போகணும்னு சொன்னேனே, அது என்னைக்கு தான் போகிறது? நீ என்னன்னா நாளைக்கு போகலான்னு சொன்ன, நானும் மறந்தே போயிட்டேன். எப்போ போகிறது?
ஆமாங்க்கா, நான் மறந்தே போயிட்டேன் பார்த்துக்கோங்க. நாளைக்கு வேற என் வீட்டுக்காரோட அத்தை வேற ஊர்லேருந்து வராங்களாம். நாளைக்கு எப்படி நான் ரேஷனுக்கு போகிறது? சரி, அவங்க வரத்துக்கு எப்படி நைட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதனால நாளைக்கு வெரசா காலையில் போயிட்டு வந்துடலாம். சரியா?
சரி, அப்போ நாளைக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துடணும். நீ வரியா இல்லையோ, நாளைக்கு நான் போகிறேன், சரியா? அப்புறமா வரலை மறந்துட்டேன்னு எதனா சொன்னால் நான் பொறுப்பு இல்லை. காலைல கிளம்பி ரெடி ஆயிரு, காலையில் போயிட்டு வந்துடலாம். ஆமாம், இப்போ எதுக்கு உனக்கு கடைக்கு போகணும்?
அந்த கதை நான் அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் சீக்கிரம் சோத்தை பொங்கி வச்சுட்டு வர வேலையை பாருங்க.
ஆ சரி சரி, நீ போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வா.
ஆ சரிக்கா.
நிலா, நல்ல வேலையா மாமா கிட்ட சொல்லி என்னை எம்எஸ்சி படிக்க சொல்ல ஒத்துக்க வச்சுட்டேன் எங்கள் வீட்டில். இல்லைன்னு வச்சுக்கோ, இந்நேரம் எங்கள் அம்மா எனக்கு ஒரே மாப்பிள்ளைய பார்த்து என் தலையில கட்டியிருக்கும். சரி, இன்னைக்கு காலேஜில் ஃபார்ம் வாங்க போகிறது உங்கள் அம்மாக்கு தெரியுமா? உங்கள் அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்க நீ படிக்கிறதுக்கு? எங்கள் அம்மா எங்கே ஒத்துக்கிட்டாங்க? எங்கள் அம்மாக்கு தெரியவே தெரியாது. நான் அப்பா கிட்ட மட்டும்தான் பர்மிஷன் கேட்டேன். அவர் ஓகே சொல்லி தான் இப்போ காலேஜுக்கு போகிறேன். எங்கள் அம்மைக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, என்னை உண்டி இல்லைன்னு பண்ணிடுவா. இந்நேரம் எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து என் தலையில் கட்டி வச்சிருவா. அதனால தான் அம்மைக்கு தெரியாமையே எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். எப்படியும் காலேஜுக்கு போய் ஃபார்ம் வாங்கி அப்புறமா சொல்லிக்கலாம். எப்படியாவது அழுது அடம் பிடிச்சி அப்புறமா சேர்ந்துக்குவேன். அம்மாக்கு தெரியாம எப்படி தெரிஞ்சதுன்னா தொலைஞ்சப்போ அப்போ ஓடி பார்த்துக்கலாம். சரி, அங்கே கொஞ்சம் திரும்பி பாரு, உன் ஆளு உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் ஆளா? ஏவா அவன்? ஐயோ, இவரா? இவர் எதுக்கு இப்ப இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு? ஐயோ, ஏய், சீதா அக்காவும் மினி அக்காவும் வேற வராங்க. அவங்க பார்த்தாங்க எதனா கேட்க போறாங்க. இவர் எதுக்கு வெயிட் பண்றாரு? வேற எதுக்கு, பொண்ணு பக்கத்தான். இவன் யாரு நந்தி மாதிரி நிக்கிறான் வண்டியை வச்சுட்டு வழியிலேயே.
இவன் யாருன்னு தெரியல சீத்தக்கா. ஆ, அவன் லுக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டு பக்கமே இருக்கு. இது வரைக்கும் இந்த மூஞ்சியை நம்ம ஊரில் நான் பார்த்ததே இல்லையே.
அங்க பாரு, பஸ் ஸ்டாண்ட்ல நிலாவும் வள்ளியும் உட்காந்துருக்காங்க. அங்கதான் பார்த்துட்டு திரியிறான் இவன். ஒருவேளை அவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சவனா இருப்பானோ? காலேஜ் படித்த புள்ளிங்கல்ல, அவனுக்கு தெரிஞ்சதாலும் தெரிஞ்சிருக்கும். சரி வா, நம்ம போவோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம எதுக்கு கடைக்கு போகிறோம் நீ சொல்லவே இல்லை, பார்த்துக்க.
சொல்கிறேங்க சொல்கிறேங்க, வாங்க. பஸ் ஸ்டாண்டில் போய் உட்காந்து நிதானமாக சொல்கிறேன். நம்ம ஊரில் பஸ் எப்பவும் அரை மணி நேரம் கழிச்சு வரப்போகுது. அது வரைக்கும் ஏதாவது பேச வேணாம், அப்போ சொல்கிறேன் வாங்கோ.
எதுக்கு இப்போ இந்த அக்கா இப்படி திரும்பி திரும்பி பார்த்துட்டு போறாங்க? ஒருவேளை வள்ளிக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ? சரி, இதுக்கு மேலே இங்கே அவளுக்கு தான் கெட்ட பேர், கிளம்பிடலாம்.
அப்பாடா, நல்ல வேலை நிலா கிளம்பிட்டாரு அவரு. வள்ளி, அந்த மினி அக்கா கிட்டையும் சீதா அக்கா கிட்டையும் நம்ம ரெண்டு பேரும் காலேஜுக்கு ஃபார்ம் வாங்க தான் போகிறோன்னு சொல்லாத. எங்கேயோ வெளில போகிறோம், சும்மா ட்ரெஸ் எடுக்கன்னு சொல்லிடலாம், சரியா? அதுக்கு மட்டும் தெரிஞ்சுது அந்த சீதாக்கா இருக்க பாரு, சரியான ஊர் கொளுத்தி போய் எங்கள் அம்மா கிட்ட போட்டு கொடுத்துரும். அதனால் காலேஜுக்கு ஃபார்ம் வாங்க போகிறேன்றதை மட்டும் உளறிடாத சொல்லிட்டேன். ஆ சரி நிலா. நிலா, வள்ளி, ஆ சொல்லுங்க. ரெண்டு பேரும் எங்கே ஜோடியாக கிளம்பிட்டீங்க? சரி, அங்கேருந்து ஒரு பையன் பார்த்துக்கிட்டே இருந்தானே குரு குரு குருன்னு உங்களையே, உங்களுக்கு தெரிஞ்சவனா? நீங்கள் கொடுத்தா ஜோடியாக எங்கேயோ கிளம்பிட்டீங்க. நீங்கள் எங்கே கிளம்பிட்டீங்க? நாங்கள் கடைக்கு போகிறோம் துணி எடுக்க. சரி நீ சொல்லு, அங்கே ஒரு பையன் பார்த்துட்டே இருந்தானே, உங்களுக்கு தெரிஞ்சவனான்னு கேட்டேன். எங்களுக்கு தெரியாதுக்கா, அது யாரோ எதுக்காக நின்னாங்களோ எனக்கு எதுவும் தெரியாதுக்கா. போய் சொல்கிறான்னு நினைக்கிறேன் மினி, நம்ம கிட்டே உண்மை சொல்ல போகிறாளுங்க. எப்படியோ போட்டோம் விடு.
உங்களுக்கு என்னக்கா வந்தது இந்த கதையெல்லாம்? ஆ? அந்த பிள்ளைங்களை எதுவும் சொல்லாதீங்க, புரியுதா? அந்த வேலையை மட்டும் பாருங்க.
சரி, நீங்கள் எங்கே போகிறீங்க? சொல்லவே இல்லையே. வள்ளி, இப்போ நம்ம தான் துணி எடுக்க போகிறோன்னு சொன்னால் உடனே எங்கள் கூட வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் காலேஜில் வர சொன்னாங்க, பழைய காலேஜில் அங்கே போகிறோன்னு சொல்லிடலாம். நாங்கள் படிச்சோம்லக்கா காலேஜ், அங்கே ஏதோ மார்க் ஷீட் விஷயமா வர சொல்லியிருந்தாங்க, அதனால தான் போகிறோம். ஓ அப்படியா, சரி சரி போயிட்டு வாங்க. ஆ சரி போகிறோங்க. இந்த நிலாக்கு ரொம்ப தான் வாய். ஏ வாமினி, இப்படி வந்து உட்காரு, பஸ் வரத்துக்கு நீ எவ்வளோ நேரம் ஆகுமோ? ம் சரி சொல்லு, இப்போ எதுக்கு கடைக்கு போகிறோம்?
அது ஒன்றும் இல்லைக்கா, நேற்று என் மாமியார் எங்கேயோ போயிருந்ததுன்னு சொன்னீங்கல்ல, கடத்தெரு பக்கம் நீங்கள் கூட பார்த்தேன்னு சொன்னீங்களே. வீட்டுக்கு வந்ததுக்கா ஒரு பைய எடுத்துக்கிட்டு, அதில் பார்த்தா 4 புது புடவைக்கா, எல்லாமே சூப்பராக இந்த மாதிரி இருந்தது. என்கிட்ட காட்டவே இல்லை அந்த கேள்வி, அப்படியே எடுத்துகிட்டு போய் பீரோவில் எடுத்துகிட்டு போய் வச்சிடுச்சு. சரி என்ன விஷயம்னு கேட்டாக்கா சொல்லுது, அவங்க நாத்தனார் வரதுனால புது புடவை எடுத்தேன்னு. அந்த கிழவிக்கே புது புடவை கேட்கும் போது எனக்கு என்ன வந்து சொல்லு பார்க்க, அவங்க பொண்ணுக்கு ஈக்குவலாக நான் இருக்க வேணாமா? அதான் நல்ல துணிகளாக பார்த்து நிறைய எடுக்கணும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரன் நைஸாக ஃபோன் பண்ணி அக்கௌண்ட்டில் காசு போடுங்கன்னு சொல்லி கடைக்கு வந்திருக்கேன். புரியுதா?
அவங்க பொண்ணுக்கு ஈக்குவலாவா? யார் பொண்ணுக்கு?
ஐயோ உங்களுக்கு அதே தெரியாது இல்லக்கா, என் வீட்டுக்காரோட அத்தைக்கு ஒரு பொண்ணு இருக்கான், புரிஞ்சுதா? அந்த பொண்ணை தான் கட்டணும்னு என் மாமியார் கேள்வி நினச்சிதான். ஆனால் அதுக்குள்ளே இவர் என்ன கட்டிக்கிட்டு வந்துட்டாரு. அந்த பொண்ணுக்கு ஈக்குவலாக தான் இருக்கணும் நானுன்னு சொல்கிறேன். இல்லைன்னு வச்சுக்கோ, வரப்போறவ என் பொண்ணு மாதிரி இல்லை, இவ என்னை இப்படி இருக்கா, கிஞ்சி துணி போட்டுன்னு கேவலம் பேசிக்கூடாது பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் துணி எடுக்க போகிறேன்.
சரி, நீ தான் அந்த பொண்ணை பார்த்ததே இல்லையே, அப்புறம் என்ன அவளுக்கு ஈக்குவலா? ஒரு வேளை அவ நல்லா குண்டா வெள்ளை வெளியேறு முழு முழுன்னு அழகாக இருந்தால் என்ன பண்ணுவ சொல்லு பார்ப்போம். முக்கியமாக கண்ணாடி மாட்டாம.
ஏன் சித்தாக்கா நீங்கள் வேற வெந்த புள்ள வேலை பாய்ச்சறீங்க? ஏற்கனவே நான் கவலைப்பட்டுனுக்கிறேன். எங்கன்னா ஆறுதலாக பேச்சத்தை விட்டு வேறு பேசுகிற மாதிரி பேசுறீங்க. அந்த பொண்ணு எப்படி இருந்தா என்ன, அதான் எங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சோலோ, அவ்வளோதான். இனிமேல் என்ன பண்ண முடியும்? ஏதோ வரவங்க எதிர்க்க கொஞ்சம் அப்படி இப்படின்னு மினிச்சிக்க தெரியலான்ட்டு தான் புடவை எடுக்க போகிறேன். நீங்கள் வேற.
சரி, உங்கள் வீட்டுக்காரோட அத்தை மட்டும் வருதா இல்லை அத்தை பொண்ணும் சேர்ந்து வருதா?
அது கேட்கலையக்கா நான். இவர் அத்தை வரத்தா மட்டும்தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னு சொன்னார். அவங்க குடும்பத்தோட வராங்களா இல்லை அவங்க அத்தை மட்டும் தனியாக வந்தான்றதை கேட்கவே இல்லை பாருங்க. நான் இந்த போன உடனே வீட்டில் அதான் முதல் கேள்வி அவர்கிட்ட. இல்லைன்னா இப்போயே ஃபோன் அடிச்சு கேட்கவா?
இப்போல்லாம் ஒன்றும் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க வேணாம், நீ வீட்டுக்கு போய் எல்லாரையும் கேட்டுக்க, புரியுதா? பஸ் வரப்பல இருக்குது மினி.
அது டீலக்ஸ் பஸ்க்கா? நமக்குன்னு விட்டுருக்காங்களா பஸ்ஸு போறியா? அப்புறம் எதுக்கு நம்ம டீலக்ஸ் பஸ்ஸில் காசு கொடுத்து போவானோ? அது 1க்கு 2 மடங்கு ஆக்கும் இதில்.
ஏ பரவாயில்ல மினி, நேரத்துக்கு போகலாம்ல, வா போய் ஏறலாம்.
இந்த அக்கா எங்கன்னா வெளியில் கூட்டிகிட்டு போனால் மட்டும் நல்ல ஃப்ரீ பஸ்ஸாக பார்த்து ஏற வேண்டியது. நம்ம கூட்டிகிட்டு வந்தால் மட்டும் பார்த்தியா டீலக்ஸ் பஸ்ஸில் ஏறலாம்னு சொல்லுது.
ஏய் இப்போ ஏற போறியா இல்லையா?
சரி சரி வாங்க போகலாம் நேரத்துக்கு.
வள்ளி, இவங்க அந்த பஸ்ஸில் தான் போக போகிறாங்க போல இருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் ஏற வேண்டாம், அடுத்த பஸ்ஸில் ஏறிப்போம். ஆ சரி நிலா.
நிலா.
ஆ சொல்லுங்கக்கா.
பஸ் வராப்புல இருக்கு, நீங்க இந்த பஸ்ல ஏறலையா?
இல்லைக்கா, இது டீலக்ஸ் பஸ்ஸாக இருக்குது. அடுத்தது ஃப்ரீ பஸ் வரும், நாங்கள் அதில் போய்க்கிறோம்.
பாத்தீங்களாக்கா அந்த புள்ளைங்கள எவ்வளோ கருத்தா இருக்குதுங்க இந்த வயசுலன்னு.
ஆமாம், ரொம்ப கருத்து, ரொம்ப விவரம் தான். சரி சரி, பஸ் வருது, நீ போய் ஏறு. அப்பாடா, ஒரு வழியாக அந்த இம்சை ஒழிஞ்சுது.